தர்மபுரி பொறுப்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்து செல்வத்திடம் திமுக வேட்பாளர் ஆ மணி தொலைபேசியில் வெற்றியை தெரிவித்து ஆனந்த கண்ணீர் விட்டார். வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வாங்குவதற்கு அமைச்சரை வாக்கு எண்ணும் மையத்திற்கு வருமாறு ஆ மணி அழைப்பு விடுத்தார்.
எல்லாமே எல்லாமே முடிஞ்சதுன்னா தபால் ஓட்டில் மட்டும் இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து நாம் வந்து நானூற்றி முப்பத்தி நாலு ஓட்டு லீட்னா இன்னும் வந்து ஒரு நாலாயிரம் ஓட்டு எண்ணலைன்னா அதில் மட்டும் எவ்வளோ? ஆமாண்ணா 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 அதை இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ஓராயிரத்துக்குள்ளண்ணா ஜெயிச்சிட்டேண்ணா. ஆமாண்ணா, அது மட்டும் அக்யூரேட் அவங்க அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணும்போது தெரியும்ண்ணா. இருபதுக்கு மேலேண்ணா இருபத்தி ஒன்றுக்கு உள்ளே தானே வரும். ஜெயிச்சிட்டோண்ணா ஜெயிச்சிட்டோண்ணா. அண்ணா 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 வந்தால் தானே நான் வாங்குவேன். சரிங்க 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 சரிங்க. நன்றி.
தர்மபுரியில் பெரும் இழுபறிக்கு பின்னர் இருபதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் ஆ மணி வெற்றி பெற்றார். வாக்கு எண்ணிக்கையில் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் ஓட்டுகள் வரை பாமக முன்னிலையில் இருந்து வந்தது. அதன் முன்னணி வாக்கு நிலவரம் படிப்படியாக குறைந்து வந்த நிலையில் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இறுதி சுற்று, அதாவது இருபத்தி நான்காவது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் ஆ மணி இருபதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.